நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. மார்கழி சிறப்பு பாடலாக ஆண்டாள் நாச்சியார் அருளிய Thiruppavai பகுதி 5 உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம்.
மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை, மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, தூய பெரு நீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தேனில் தோன்றும் அணி விளக்கை, ஆயர் குலத்தேனில் தோன்றும் அணி விளக்கை, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பீழையும் போக்கு தருவான் நின்றனவும், போய பீழையும் போக்கு தருவான் நின்றனவும், தீயினில் தூசாகும் செப்பேலோரும் பாவாய், தீயினில் தூசாகும் செப்பேலோரும் பாவாய்.
மீண்டும் பகுதி 6 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.